அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டுட்டு வரேன். அந்த வகையில் Feb 20 முதல் March 20, 2024 துலா லக்னம் அண்டு துலா ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். துலா லக்னம் அண்டு துலா ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது திட்டமிட்டதை செய்ய திண்டாட்டமும் கொண்டாட்டமும் வரும் நேரம். மீண்டும் உங்களுக்கான அந்த தலைப்பை சொல்கிறேன், அந்த அறிவுறுத்தலை சொல்கிறேன். திட்டமிட்டதை செய்ய திண்டாட்டமும் கொண்டாட்டமும் வரும். அதை ஞாபகம் வச்சுக்கணும். ரெண்டுமே இருக்குது. ஆனால் கொண்டாட்டம் வருதுன்னா இப்போ சக்ஸஸ் கிடைக்கும். திட்டமிட்டதை திட்டமிட்டபடி நீங்கள் முடிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. பல தடைகளை தாண்டி அதை அடையிற மாதிரி இருக்குது அப்படிங்கிறத இப்போ உணர்ந்துக்கணும். துலா லக்னம் அண்டு துளாராசி அன்புள்ளங்கள் இந்த அறிவுறுத்தலை மனதில் வச்சுட்டிங்கன்னா சோர்ந்து போக மாட்டீங்க. இறங்கி களத்தில் இறங்கி விளையாடுவீங்க, பார்த்துக்குவோம் அப்படின்ட்டு ஒரு எச்சரிக்கை உணர்வோட. ஏன்னா நம்மளுக்கு கொண்டாட்டம் வரும்னு இருக்காரு, நிச்சயம் நம்மளுக்கு வெற்றி கிடைக்கும், நம்ம பதறாமல் வேலையை பார்ப்போம், அப்போ தானே பதறாத காரியம்தான் சிதறாது அப்படி நீங்கள் முடிவு பண்ணிக்க முடியும். ஏன் இது மாதிரி உங்களுக்கு அந்த அறிவுறுத்தலை கொடுக்குறேன் அப்படின்னா, உங்கள் லக்னாதிபதி சுக்கிரன் 4ஆம் இடத்துல இருக்கார். நவாம்சத்துலேயும் அது உச்ச வீட்டுக்கு போகிற மாதிரி வருது. அது கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்குது. கிட்டத்தட்ட அந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னா 8/3/24 வரைக்கும் 4ஆம் இடத்துல இருக்கார். அப்புறம் மகர சுக்கிரனாக இருக்கிறவர் கும்ப சுக்கிரனாக மாறுகிறார். இப்போ 4ஆம் இடத்திலிருந்து 5ஆம் இடம் அந்த பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு போகிறப்ப நல்லாயிருக்கும். பட் 4ஆம் இடத்துல இருக்கிற வரைக்கும் ஒரு திண்டாட்டம் இருக்கும். எதை எப்படி முடிக்கிறது, என்ன ஏது, பர பர பரபரன்ட்டு இருக்கும். நம்மளால் முடியுமா முடியாதா, கடைசி வரைக்கும் ஒரு குழப்பங்கள் பிரச்சனைகளை இந்த சுக்கிரன் கொடுப்பார். 5ஆம் இடம் போகிறப்ப 5ஆம் இடத்ததிபதியோடு போய் சேர்ந்து உட்கார்றப்ப அதிர்ஷ்டம் தானாக இருக்கும். அப்போ கொண்டாட்டமாக இருக்கும். ஏப்பா நல்ல பெரிய பெரிய டென்ஷன் போராட்டமாக போயிடுச்சுப்பா, அப்படி திண்டாடி போயிட்டேன், கடைசியில் ஏதோ கடவுள் அருள் நம்ம வந்து சக்ஸஸ் பண்ணிட்டோம் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் வரும். இருந்தாலும் 5ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா சனி பகவான் ஆட்சியாக இருக்கிறது மிகப்பெரிய யோகம்தான். அப்படி ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கும், வித்தை திறமை வெளிப்படும் உங்களுக்கு, சூப்பர் தான். ஆனால் அவன் பாதகாதிபதியான சூரியனோட சேர்ந்திருக்கார்.
சூரியன்ட்ட வேற அந்த சனி பகவான் அஸ்தங்கதமாகிறார். சூரியன் உங்களுக்கு பாதகாதிபதியாக வரான். எப்போ பாதகங்களை பண்ணுவான்? துலா லக்னம் அண்ட் துளாராசி அன்புள்ளங்கள் பேராசையோட தான் ஒரு பெரிய ஆளுங்கிற நினப்பு வேற வரும். 5ல் சூரியன் இருக்கிறப்ப அப்படி பேராசையோட தான் ஒரு பெரிய அப்பட்டக்கர்னு நினச்சிட்டு பிஹேவ் பண்ணுறப்ப தான் அந்த திண்டாட்டம் அதிகமாக வரும். அந்த வேலை கூடாது, அமைதியாக விட்டுறணும். ஏன்னா நீங்கள் வெடுக்கு இடுக்குன்னு பேசிடுவீங்க, முறிவு பிரிவுன்னு. ஏன்னா உங்கள் லக்னாதிபதியே 8ஆம் இடத்ததிபதியாகவும் வர்றார். சரியில்லையா பட்டக்குன்னு முடிச்சிருவீங்க. அதனால தான் நீதிபதி ஸ்தானமாகும். இது ஒழுங்கு, இந்த ரூல்ஸ் படி இருக்கா, இருந்தால் ஓகே, இல்லைன்னா கிடையாது. அதில் அந்த டீவியேஷன், இந்த வளைந்து கொடுக்குற தன்மையெல்லாம் அந்த புதனுக்கு தான் இருக்கும், சுக்கிரனுக்கு இருக்காது. அசுர குரு எடுத்தான் கவுத்தன்ட்டு அப்படி தான் பண்ணிகிட்ருப்பீங்க. அது 5ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறப்ப உங்கள் புத்தியில் அப்படி ஒரு திமிரு, கான்ஃபிடென்ட், தலைவலி வேற வரும். கர்வம், மண்டை வெயிட் ஆனாலே தலை வலிக்கும் இல்லையா, அந்த மாதிரிலாம் ஒரு வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சனி பகவான் அப்படி ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கார். உங்கள் வித்தை திறமை பளிச்சிடும். அதை மெட்ரலைஸ் ஆக்கிறன்னா ஈகோவாக செயல்படக்கூடாது. அண்டு 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவும் எக்ஸலண்ட்டாக உங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கார். அமைதியாக பெருசாக குழப்பிக்காமல் எல்லாம் கடவுள் பார்ப்பார், அவர் சரி பண்ணிடுவார் அப்படின்ட்டு நீங்கள் பாட்டுக்கு காரியத்தை பார்க்குறப்ப அபார வெற்றியை அந்த ராகு கொடுப்பார். அதன் மூலம் கேதுவும் பெரிய அளவு திருப்தியை கொடுப்பார். இதே திமிரா பேராசையோட நான்கிற அகங்காரத்தோடு செயல்பட்டீங்கன்னா கேது உங்களை தூக்கம் இல்லாமல் பண்ணிவிட்டு நிம்மதி சந்தோஷம் இல்லாமல் பைத்தியம் பிடிக்கிற மாதிரி பண்ணிடுவார். ஜாக்கிரதை, இதை மனசில் வச்சுக்கணும். இப்படி சொல்லியிருக்காங்கல்ல அப்படின்னு. ஏன்னா உங்களுக்கு 9ஆம் இடத்ததிபதியான அந்த புதனும் 4ஆம் இடத்துல இருக்கார். எது வரைக்கும் அப்படின்னாக்கா ஜஸ்ட்டு 22 மாறுறார். எங்கே அப்படின்னா மகர புதன்லேருந்து கும்ப புதனாக மாறுகிறார். அப்படியே ஈவினிங்கு. அப்போ 9ஆம் இடத்ததிபதி 4ல் இருந்தால் நல்லது. பட் ஒரே நாள் அன்னைக்கே ஈவினிங் வந்து 5ஆம் இடம் போகிறார். அது கெடுதல் இல்லை, பரவாயில்லன்னு தான் சொல்லலாம். நீங்களாக எதுவும் பண்ண முடியாது, வர்றதை அக்செப்ட் பண்ணிக்கணும். கடவுள் நம்பிக்கையோடு ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணிவிட்டு அதை அப்படியே அக்செப்ட் பண்ணிங்கன்னா அந்த நிபுணத்துவம் வெளிப்படும். இந்த 5ல் உள்ள சூரியன் எஃபெக்ட் அதிகமாகி நீங்கள் ஒரு ஆளுன்னு நினச்சிக்கிட்டு, ஏன்னா கெட்ட தசாபத்திலாம் நடந்தால் அப்படி தான் திமிரா பேசுவீங்க, காலி பண்ணிடுவீங்க. நல்ல தசாபத்தி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, மற்றவங்களே மதிச்சிருவாங்க, உங்களை மதிச்சிருவாங்க, பயப்படுவாங்க, மரியாதை கொடுப்பாங்க, அப்போ ஈஸியாக போயிடும். கெட்ட தசாபத்தினாக்கா ஏதாவது வித்தியாசமாக பேசுவாங்க, நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு ஏதாவது ஈகோவாக ஆணவம் அகங்காரமாக பிஹேவ் பண்ணி முறிவு பிரிவுன்னு ஏற்படுத்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் 2, 7 கூடைய அந்த செவ்வாயும் உச்ச வீட்டில் இருக்கார் 4ஆம் இடத்துல. அப்போ கவனமாக இருக்கணும் பேச்சில். மற்றவங்க சூழல் வழியாலாம் ஏதாவது மாரகத்திற்கு ஒப்பான கண்டங்கள் வராதபடி பார்த்துக்கணும். ஆனால் நிலையான சொத்துக்கள் வழியாக பெரிய அளவு நன்மைகள், இதுவரையிலும் பெண்டிங் ஆகியிருந்த விஷயங்கள் நல்லபடியாக நடக்கிறது.
அதுக்கு பணம் கிடைக்கிறது, இல்லை நல்ல சூழல் அமையிறது, அது மாதிரிலாம் இருக்கும். காரியத்தை நல்லபடியாக முடிக்கிறதுக்கு அந்த செவ்வாய் உதவுவார். எப்போ நீங்கள் வேகம் கோபமாக பெரிய திமிரா ஆணவம் அகங்காரமாக, ஏன்னா புத்தியில் சூரியன் இருக்குது, அகங்காரத்தை கொடுக்க, செயல்பாட்டில் செவ்வாய் இருக்குது, ஒரு வேகம் கோபத்தை கொடுக்கறதுக்கு. அப்போ நீங்கள் அது மாதிரிலாம் பிஹேவ் பண்ணிங்கன்னா வம்பு தான். அப்படியே அடக்கி வாசிக்கணும். பாஸ் மாதிரி இல்லாமல் லீடராக இருக்கணும். பாஸ் மாதிரி டூ what I சைன்னு சொன்னீங்கன்னா ஆபத்து தான். டூ what I டூன்னு வளைந்து கொடுத்து அது நிதானமாக இருந்தீங்கன்னா தெரியும் அதில் உள்ள கஷ்ட நஷ்டம், அவங்க சொல்கிறது எதனால் சொல்கிறாங்க, சரி ஒரு அட்ஜஸ்ட் பண்ணுவோன்னு தன்மை வரும். அது பண்ணியே ஆகணும் இந்த மாதம். அதனால தான் திண்டாட்டம்னு இருக்கேன். நீங்கள் அதை பண்ணீங்கன்னா கொண்டாட்டமாக தான் இருக்கும், திண்டாட்டம் கம்மியாக இருக்கும். அதை மனசில் வச்சுக்கோங்க. அண்டு இந்த புதனும் பார்த்தீங்கன்னாக்கா 7/3/2024 அன்று கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார், நீச்ச கதியில் போகிறார். அப்போ பூர்வ பாக்கியம் இடிக்குது. கொஞ்சம் 12ஆம் இடத்ததிபதியாகவும் வர்றதால பார்த்துக்குவோம் செய்வோம்னு அப்படி தள்ளி போடுறது, ஒரு நிம்மதி இல்லையே சந்தோஷம் இல்லையே அப்படிங்கிற மாதிரிலாம் வீக்காகும். ஏன்னா 9ஆம் இடத்ததிபதி வீக்காக இருக்கார். பட் 5ஆம் இடத்ததிபதி சனி பகவான் பக்கவாக இருந்தாலும் சூரியனோட இணைந்திருக்கிறது தான் கொஞ்சம் குறைபாடு. அதனால தான் திண்டாட்டம்ட்ட. எப்படி சார் அப்போ கொண்டாட்டம்னு சொல்கிறீங்க அப்படின்னாக்கா, அந்த சுக்கிரன் 8/3க்கு அப்புறம் 5ஆம் இடம் போடுறப்ப தானாக நல்லது நடக்கும் கண்டிப்பாக. ஏன்னா அவனே 8ஆம் இடத்ததிபதியாக வர்றதால எதிர்பாராத நல்ல மாற்றங்கள். ஏன்னா 5ல் உள்ள கோள்கள் பெருசாக கெடுக்காது, அது ப்ளஸ்ஸு. பட் பாதகாதிபதியாக வரக்கூடிய சூரியன் கெடுப்பார், நாம் வச்சுக்கோங்க. திமிரா ஆணவமாக பிகவ் பண்ணிங்கன்னாக்கா ஆபத்து. உங்களுக்கு 4 5 பாவகங்கள் ஸ்டார்டிங்லேயும் 5 6 கூடிய பாவகங்கள் ஸ்டார்டிங் அடுத்த இதுலேயும் பாசிட்டிவாக வர்றதால காரிய வெற்றி, மற்றவங்க சூழல் வழியாலாம் பெரிய அளவு நிம்மதி சந்தோஷம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதனால தான் திண்டாட்டமும் கொண்டாட்டமும் இருக்குன்ட்டு இருக்கேன். பட் சூரியன் 15/5/2023 வரைக்குமே அந்த 5ஆம் இடத்துல தாங்க இருக்கார். அது கொஞ்சம் திமிரா பிஹேவ் பண்ணிங்கன்னா வம்பு தான், பேராசையோடு செயல்பட்டாலும் வம்பு தான். 15க்கு அப்புறம் தான் அவர் 6ஆம் இடத்துக்கு போகிறது நல்லது. நல்ல காரிய வெற்றி ஒரு ரொம்ப நல்லா இருக்கும். இந்த செவ்வாயும் பார்த்தீங்கன்னா 16/3/2023 வரைக்குமே 4ஆம் இடத்துல உச்சமாக இருக்கிறார். அப்புறம் அவர் 5ஆம் இடம் போகிறார். அந்த 16க்கு அப்புறம் தான் லாஸ்ட்டு 4 நாள் கொஞ்சம் கொஞ்சம் 5ஆம் இடத்துல செவ்வாய் போகிறப்ப வேகம் கோபம் வரும். பொதுவில் அந்த காரக கோள் வழுக்கிறப்பையும் வரும். அது செயல்பாட்டில் காட்டுவீங்க அந்த வேகம் கோபத்தை. அங்கே புத்தியில் ஏறிடும். நான் யார் தெரியுமில்ல, எப்படின்னு தெரியுமில்ல அப்படின்லாம் அவங்க ஏதாவது பேசுறது வெடுக்கு துடுக்குன்னு அடாவடியாக தடாலடியாக பிஹேவ் பண்ணுற மாதிரிலாம் பண்ணிடும். அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. என்னதான் இருந்தாலும் செவ்வாய் பக்கத்து வீடு நட்பு வீடுன்னு ஒரு கான்செப்டில் சொன்னாலும் அவன் 2, 7ன்னு மாரகஸ்தானங்களுக்கு அதிபதியாக வர்றதால அதாவது வேகம் கோபமாக செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு தாங்க இழப்பு. அது பொருளாதார இழப்பாக வரலாம், அல்லது சண்டை கிண்டை போட்டிங்கன்னாக்கா நம்மளுக்கு உடல் பாதிப்பு பிரச்சனைகளும் வரும். ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். இந்த மாதம் ரெண்டுமே கலந்து இருக்குது உங்களுக்கு. இந்த ராகு கேதுவும் சிறப்பாக செய்வார். நீ ஒரு ஆன்ம சாதனை பண்ணிட்டு பண்ணுறப்ப. அண்டு உங்களுக்கு ஆகாதவன் சொல்லக்கூடிய நீங்கள் வந்து அசுர குருன்னா உங்களுக்கு ஆகாதவன் தேவகுரு. அவன் 7ஆம் இடத்துலேருந்து பெருசாக கெடுக்காமல் உங்கள் ராசியையும் பார்க்கிறார். அதனால் இந்த மாதம் கண்டிப்பாக உங்கள் முயற்சிகளில் காரிய வெற்றியை அவர் கொடுப்பார். அதற்கேற்ற சூழல் கிடைக்கும், அதற்கேற்ற நபர்கள் வருவார்கள். இதெல்லாம் முடியவே முடியாதுங்க, வாய்ப்பே இல்லைங்க, இதை எப்படி செய்ய முடியுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மலைப்பாக இருக்கக்கூடிய காரியங்களெல்லாம் நீங்கள் செஞ்சு முடிப்பீங்க. அந்த மாதிரி வாய்ப்பு உண்டு. ஆனால் திண்டாட்டம் இருக்குங்கிறத ஞாபகம் வச்சுட்டு நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். திமுறா ஆணவமாக சூரியன் அப்படி பண்ணும். திமுறா ஆணவமாக பிஹேவ் பண்ணிங்கன்னா காரியம் நடக்காது, அப்புறம் நொந்துட்டு இருப்பீங்க. அதுக்கப்புறம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விட்டு கொடுத்துருக்கலாம், அது வந்து நல்லபடியாக முடிஞ்சிருக்கும், நம்ம தான் கெடுத்துக்கிட்டோம், ஓவராக ரியாக்ட் பண்ணிட்டோம், ஓவராக திமுறா பிஹேவ் பண்ணிட்டோம் அப்படின்லாம் ஃபீல் பண்ணி ரொம்ப இந்த மாதம் வீணாக்கிட்டோமேன்னு வருத்தப்படுவீங்க. அதனால் முன்னமே நீங்கள் சரி பண்ணிக்கங்க. நன்றி அன்புள்ளங்களை. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.